Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம சத்து மாவில் கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் சத்து மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. போன வீடியோவில் சத்து மாவு பண்ணுறதுக்கு நான் இருபத்தி நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சத்து மாவை கஞ்சியை காய்ச்சி எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் இந்த சத்து மாவு கஞ்சியில் இருக்குது. ஒரு வயது ஆன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லோருமே இந்த சத்து மாவு கஞ்சியை காலை உணவாக எடுத்துக்கலாம். வாங்க இப்போ சத்து மாவு கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பல வகையான சிறுதானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள் யூஸ் பண்ணி இந்த சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த சத்து மாவில் நார்ச்சத்து அதிகளவில் இருக்குது. Iron, magnesium, calcium, phosphorus, potassium போன்ற சத்துக்களும் நிறைவாக இருக்குது. இந்த சத்து மாவு கஞ்சியை நம்ம டயட்டில் தினமும் சேர்க்கும்போது நம்ம உடல் ஆரோக்கியம் மேம்படுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. குழந்தைகளுக்கு இந்த சத்து மாவை கொடுக்கும்போது உடல் எடை அதிகரிக்குது. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் சத்து மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் பேஷண்ட்ஸ் இனிப்பு சேர்க்காம ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் ஆட் பண்ணி கஞ்சி காய்ச்சிங்க. பிளட் சுகர் லெவலை பேலன்ஸாக வச்சுக்கிட இந்த சத்து மாவு கஞ்சி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னால் சத்து மாவில் தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அடுப்பு ஆன் பண்ணுங்க. அப்போதே நமக்கு கிண்டும் போதும் கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். சத்து மாவை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது இரத்த ஓட்டம் சீராகுது, நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி கிடைக்குது, சருமத்தின் ஆரோக்கியத்தை பராமரிக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சத்து மாவை தண்ணியில் நல்லா கரைச்சாச்சு. இனிமேல் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி சத்து மாவு கஞ்சி கிண்டலாம். கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்ணுன்னு விரும்புகிறவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் லேசாக ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் சேர்த்துட்டு சத்து மாவு கிண்டி சாப்பிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் கட்டி விழாமல் நல்லா வரும். இதை ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
நாட்டு சக்கரை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா வெந்த பிறகு சேருங்க. வேகிறதுக்கு முன்னால் இனிப்பு எதுவும் சேர்க்காதீங்க. குழந்தைங்களுக்கு மொத மொத கொடுக்க ஆரம்பிக்கும் போது அளவு கொஞ்சமாக கொடுங்க. அது மாதிரி எப்பயுமே புதுசாக சேர்க்குற உணவை காலையில் சேருங்க, நைட்டு சேர்க்காதீங்க. இந்த சத்து மாவு கஞ்சி ஈஸியாக செரிமானம் ஆயிரும். அதனால் நம்ம பயப்படாமல் கொடுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நெய் டேஸ்ட் பிடிக்கிறவங்க நெய் சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட பிடிக்கும், அவங்க நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சத்து மாவை அரைச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வெறும் பத்து நிமிஷம் போதும். வயசானவங்க, பல் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த சத்து மாவு கஞ்சி சாப்பிட ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். இந்த சத்து மாவுக்கு இருபத்தி நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் தனித்தனியாக வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால் கஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்குது. மணக்க மணக்க சத்து மாவு கஞ்சி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.